VS Balaji, ஜோதிஷ பிரவீனா. டாக்டர்
இந்த bhavishya maarg பாலாஜியை பற்றி கூட முகநூல்லையும் யூடியூப்லேயும் நிறைய பேருக்கு தெரியும். நேரடியாகவே வந்து ஆஃபீஸில் என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெகு சிரமப்பட்டு என்னை பார்த்து சில விஷயங்களை விளக்குனார். அதாவது ஐயா நான் உங்ககிட்ட இருந்து புரிஞ்சுக்கிட்டது, ஒரு அழகான பொம்மை செஞ்சு கொண்டு வந்திருந்தார். ஒரு சூரியனை சுற்றுகின்ற ஒரு சந்திரன், அமாவாசை எப்படி ஏற்படுகிறது, சந்திர கேந்திரத்தை பற்றி விளக்கக்கூடிய என்ன அவருடைய ஆத்மார்த்தமாக அவர் கொடுத்து விட்டு போன அதே இடத்துலயே என் ஆஃபீஸில் அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். சந்திர கேந்திரம் என்பதை சரியாக புரிந்து கொண்டவர்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நான் சில கொஞ்சம் டிப்ஸ் கொடுத்தேன். சொல்லப்போனால் நேரடியாக யாருக்கிட்டையும் இந்த அளவுக்குலாம் நான் டிப்ஸ் கொடுத்ததே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஆர்வமுள்ள இளைஞர்கள் என்னை பார்த்தே ஆக வேண்டும், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் காலையிலிருந்து வேணா கூட உட்கார்றேன், சாயந்தரம் வரைக்கும் இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சில நேரத்தில் வெரி வெரி பெரிய வேற வேற ஊர்லேருந்து வருவாங்க. நான் வந்துட்டேன், நான் பார்த்துட்டு தான் போவேன், இங்கேயே தான் உட்காந்துக்க வேண்டும். அது மாதிரி முதல் முதல்ல ஒரு ஆர்வத்தோடு என்னை சந்தித்த ஒரு இளைஞன். இன்றைக்கு இவரும் இன்னொரு தொழிலில் இருந்தால் கூட கூடிய சீக்கிரம் இவரும் ஃபுல்லாக வந்துடுவார். ஃபுல்லாக என்ன வரல, astrology யில் ஃபுல்லாக வந்துட்டீங்களா? ஜோதிடத்தை மட்டும் பார்க்குற மாதிரி வந்திருக்கிறீங்களா? ஐடியில் இருக்கிற சாஃப்ட்வேர் இன்ஜினியரு கூடிய சீக்கிரம் வந்துடுவார் ஜோசியரா. ஏன்னா ஐடியை விட jothidam தான் விலை உயர்ந்தது, விலை மதிப்பு மிக்கதுன்றது இப்போ புரிஞ்சிருச்சு அவருக்கு. அதனால முழு நேர ஜோதிடராக வந்துடுவார். பவிஷ்ய மார்க்குன்ற பேரில் வந்து இது போடுறாரு. என்னுடைய நேரடி சீடர்கள்னு நான் சொல்லக்கூடிய சாய் செல்வம், இந்த மாதிரியான ஒரு 4-5 பேர்களில் அடுத்து அதாவது நேரடி சீடர்கள்னா என்ன, இந்த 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 கோட்பாட்டை வந்து நல்ல விதமாக புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கரெக்டாகவே ப்ரிடிக்ஷன் எடுக்கிறவங்கன்றதுல நான் கண்டிப்பாக bhavishya maarg என்கின்ற பாலாஜிக்கு ஒரு நல்ல இடத்தை கண்டிப்பாக கொடுப்பேன். அவருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள்.
அடுத்து டாக்டர் சங்கரையா உப்பு இருக்காங்களா? கொஞ்சம் கை தூக்குங்க. ஜோதிஷ மார்த்தாண்ட்.